கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எபேசியர் 2:13. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். Ephesians 2:13. But now in Christ Jesus you who once were far away have been brought near by the blood of Christ என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பலரை சமீபமாக்கியிருக்கிறது. எபேசு சபையினுடைய சபை மக்களுக்கு எழுதுகிற போது, கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் வருவதே அவருடைய இரத்தத்தின் பலனாக. எபேசு சபை மக்கள் யூதர் அல்லாதவர்களாக இருந்து, தூரமாகவே இருந்து, அந்நியராயிருந்து, இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பாக இருந்து, தேவனுடைய இரத்தத்தினாலே அவர்கள் கழுவப்பட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பின் சத்தியத்தை அறிந்து கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக கிறிஸ்தவர்களாக மாறினவர்கள். ஆனால் வேதம் எபேசு சபை மக்களை குறித்து சொல்லுகிற போது உலக தோற்றம் முதல் அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று எழுதுகிறது. அவை தேவனுக்கு தூரமாக இருந்த எபேசு சபை மக்கள், அது எபேசு பட்டணத்தில் இருந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் வல்லமையினாலே மகிமையினாலே அவருடைய சத்திய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு விக்கிரக காரியங்களிலிருந்து அவர்கள் விடுபட்டு கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொண்டதினாலே சமீபமாக, தேவனுக்கு சமீபமாக மாறினார்கள் என்கிற ஒன்றை பவுலடியார் இங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.